ஜெர்சி ஹெச்எஃப் மாடு வந்து பன்னியோட செயற்கையா வந்து உருவாக்கப்பட்ட பிரீட். வந்து கைலாஷுங்க, இவன் வந்து எங்க தோட்டத்தோட காளை.
ஓ, இது காளையா? இது நான் இதான் பசுமாடுன்னு நினைச்சேன்.
கொம்பு பெருசா இருக்கிற எல்லா மாடுமே காங்கிரஸ் தாங்க.
ஓ, டச் பண்ண முடியுங்களாங்க சார்?
தொட்டு பார்க்க
இல்ல சார், பரவாயில்ல. நீங்க தொடுறதே நான் தொடுற மாதிரி தான்.
எல்லாம் தோட்டத்துக்கு வந்த நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் ரொம்ப ஆமாங்க.
கோவமா தான் இருக்காப்ல. நீங்க டச் பண்ண முடியுமா?
இல்லைங்க, நானும் தொட மாட்டேன்.
நீங்க
அவ அப்பப்ப தொட விடுவா, அப்பப்ப தொட விட மாட்டேன்.
ஓ
அதனால வந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் கட்டி வச்சிருந்தா அதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமா இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம ஒரு நாலஞ்சு வகையான மெஷினரிஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
இந்த வரட்டியோட சாம்பலை வந்து நாங்க நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துறோம்.
ஓ
குறிப்பிட்ட பால் கம்பெனி விசிட் பண்றேன், தினசரி பால் வருது எல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த விஷத்தை தான் குடிக்கிறோமா, மற்றவங்களுக்கும் அந்த நல்ல விஷயம் போய் சேரணும்னு சொல்லிட்டு நாங்க பண்ண ஆரம்பிச்சோம்.
ம் ம் ஆ ஓ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
மொபைல் போனோட அந்த ரேடியேஷனை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு சாணத்துல வந்து கெப்பாசிட்டி இருக்குங்க.
ஓ
நம்ம த்ரூ அவுட் இந்தியா வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ
மொத்தமா பஸ்மம் ஆயிடுங்க.
ஓ
ஒன் டைம் யூஸ் தாங்க. அந்த வால் அப்படியே வந்து மாட்டிடலாம்.
ஆ
பேஸ் வந்து நம்ம பஞ்சகவ்யத்துல வந்து செய்யறதுங்க.
ஓ
ஃபில்லிங் உள்ள வந்து இது மாதிரி ஃபுல்லா ஆர்கானிக் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, திருஷ்டி ரெண்டு சைடையும் நாங்க ஃபோக்கஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க.
ம் ஓகே. நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா சுத்தமான நாட்டு மாட்டுப்பால் இல்லைங்களா? மாட்டுப் பண்ணைகள்ல பல்வேறு விதமான மாட்டுப் பண்ணைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் தாலுகாவுக்கு உட்பட்ட தீத்திப்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. சில ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களே வந்து தயாரிச்சு விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா தயிர், மோர், வெண்ணெய், நெய், எரு சாணத்துல தயாரிக்கப்பட்ட சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாமே இவங்க வந்து தயாரிச்சு விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு டைரி ஃபார்முக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த டைரி ஃபார்முடைய ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா
ஓகே சார், உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
வணக்கம். நான் வந்து சுஷ்ருத் என் பேரு. கோயம்புத்தூர்ல தீத்திப்பாளையத்துல கல்லுக்கடை பிரிவு எம்என்எம் டைரி ஃபார்ம் நாங்க வச்சிருக்கோம். தோட்டத்துல பாத்தீங்கன்னா எங்க எல்லாமே நாட்டு மாடு தான். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா காங்கிரஜ், கிர்ரு, சாகிவால், ராத்தி, ஒங்கோல் இது மாதிரி வந்து பல இடத்தோட பிரீட்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோங்க. நம்ம இதோட சாணத்துல இருந்து பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி, ஊதுபத்தி, விபூதி இது மாதிரி சாணம் சார்ந்த பொருட்களும் அதுக்கப்புறம் நாட்டு மாட்டு பால் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
இது ஒரு லிட்டர் பால்.
எங்கெங்க சேல் ஆகும் சார்?
ஓ ஆ ஆ ஆ
சித்தாபுரம், பீளமேடு, கவுண்டம்பாளையம், டிவிஎஸ் நகர், எடையார்பாளையம், வேடப்பட்டி, வடவள்ளி எல்லா பக்கமும் போகுது.
ஓ பாட்டில் வந்து டெய்லி ரிட்டர்ன் கொடுத்துருவாங்களா சார்?
ஆமாம், இப்போ எடுத்துட்டு போய் வைக்கிறோம் இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு போகும்போது கொடுக்குறோம் இல்லை, புது கஸ்டமர்னா இப்போ ஒரு பாட்டில் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
திருப்பி நாளைக்கு சாயங்காலம் போகும்போது திருப்பி அந்த பாட்டில் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இந்த பாட்டில் வாங்கிக்குவாங்க.
ஓ
அதே மாதிரி உடஞ்சா ஐம்பது ரூபா பாட்டிலுக்கு.
கண்ணாடி பாட்டில் தான்.
ஆமாம், ஹாஃப் லிட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா வாங்குறாங்க. இது ஒரு லிட்டருக்கு ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபா. இதில் தான் வைப்பீங்களா?
ஆமாம்,
இது ஏதோ ஃப்ரீசர் மாதிரிங்களா இது?
இந்த ஐஸ் பாக்ஸ்ன்னு ஈஸியாக இருக்கும் பின்னாடி கட்டின்னு ஓட்டுறதுக்கு.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, நான் தான் போவேன்.
நீங்கள் தான் சப்ளை பண்ணுவீங்களா? மில்க் ப்ராடக்டெல்லாம் இங்கேயே நீங்கள் தயாரிக்கிறாங்களா?
ஆமாம், வெண்ணெய் தயிர் வேணா தயிர், நெய் வேணா நெய், எல்லாமே தரும்.
ஆ ஆ ஆ ம் தயாரிக்கிறாங்க. முந்நூறு லிட்டர் பாட்டில் என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
முப்பத்தாறு ரூபா வருதுண்ணா.
முப்பத்தாறு ரூபா. ஒரு லிட்ரு
ஒரு லிட்டர் நூற்றி இருபது ரூபா வருதுண்ணா.
நூற்றி இருபது.
ஹாஃப் லிட்டர் அறுபது ரூபாண்ணா.
ஓ என்ன மாடுங்கண்ணா இது?
காங்கிரேஜ் கிர்ரு சிந்து கிராஸு
ஆ ஆ பால் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டரு கறக்குதுங்கண்ணா ஒரு மாடு?
முப்பத்தி நாலு லிட்டரு கறக்குதுண்ணா.
ஆ
ஆஹா, மொத்தமே பதினாலு மாடு கறக்குறோம்.
ஆ ஆ
காத்தால நாற்பது லிட்டரு, சாயங்காலம் முப்பத்தி ஏழு லிட்டரு.
ஆ
அந்த நொறாதான் போச்சுன்னா மூணு லிட்டரு நாலு லிட்டரு ஷார்டேஜ் ஆகும்.
ஆனால் குறைவாக சொல்கிறீங்களா? இவ்வளோ தான் கறக்குதுங்களா? ஜாஸ்தி இருக்குங்களாண்ணா?
பதினாலு மாடு தானே கறக்குறோம்.
ஆ பதினாலு மாடுனா ஒரு மாட்டுக்கு எவ்வளோ லிட்டருங்க?
ஒரு மாட்டுக்கு வந்து இதுதான் அஞ்சு லிட்டரு கறக்குது. இந்த இது கிர்ரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இந்த சிந்து கிராஸ் அஞ்சு லிட்டரு கறக்குது, கிர்ரு வந்து நாலு லிட்டரு கற அஞ்சு லிட்டரு கறக்குது, காங்கிரேஜ் ஒன்றரை லிட்டரு ரெண்டு லிட்டரு கறக்குது.
ஆ ஆ ஆ ஆ ம்
எல்லாத்தையும் லோ லோ லிட்டர்.
ஆனால் கம்மியாக தான் கறக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
ஓ ஆ சில இடங்களில் பதினஞ்சு லிட்டரு ப இருபது லிட்டரு கூட கறக்கும். ஆனால் இங்கே க கறவை கம்மி தான்.
கறவை கம்மின்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் சுத்தமான நாட்டு மாட்டு பால், தண்ணி கலக்கத்துல
ஓ நாட்டு மாட்டுப்பால் இல்லைங்களா? ஆ ஒரிஜினல்.
ஒரிஜினல் அப்படியே கறந்து அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம்.
ஓ நாட்டு மாடுகள் வந்து எத்தனை மாடுகள் நம்ம இருக்கு?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உருப்படி இருக்கும்.
இப்போ கிராஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்சி, ஹெச்எஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் வந்து ரொம்ப அதிகமாக சுரக்கும். ஆனால் நாட்டு மாடுகள் வந்து ரொம்ப குறைவான அளவில் தான் பால் சுரக்கும். நாட்டு மாடுகள் வளர்க்கிறதுக்கான காரணம்
நீங்க சொன்னபடி கரெக்டுங்க. ஜெர்சி மாடுகள் வந்து பால் அதிகமா சுரக்கும், நாட்டு மாடு வந்து பால் கம்மியா சுரக்கும். ஆனா இது பால் கம்மியா சுரந்தாலும் அந்த பால்ல வந்து சத்து அதிகம். நாட்டு மாட்டு பால்ல ஒரு ரெண்டு மூணு நியூட்ரிஷன் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஜெர்சி ஹெச்எஃப் மாட்டு பால்ல அது உங்களுக்கு கிடைக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செரிப்ராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு மாட்டு பால்ல உற்பத்தி ஆகுது. இது வந்து தாய்ப்பால்ல மட்டுமே வந்து இந்த நியூட்ரிஷன் வந்து உங்களுக்கு இருக்கிறது. தாய்ப்பாலுக்கு அடுத்து ஒரு ஜீவராசி அந்த நியூட்ரிஷன் உற்பத்தி செய்யுதுன்னா அது வந்து நாட்டு மாடு. இது ஒரு சின்ன உதாரணம்.
ஜெர்சி ஹெச்எஃப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் வந்து சொசைட்டிக்கெல்லாம் ஊத்திட்டு இருப்பாங்க. அந்த ஒரு லிட்டர் பாலுடைய ரேட் வந்து முப்பத்தி நாலுல இருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கூட பால்காரங்களாம் விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து எப்படி சார் உங்களுடைய ஒரிஜினல் நாட்டு மாட்டு பாலுங்கும் போது ஒரு லிட்டர் பால் வந்து என்ன ரேட்டுக்கு விற்பனை செய்றீங்க?
நாங்க வந்து வாயற்படி, அதாவது டோர் ஸ்டெப் டெலிவரி வந்து hundred and ten rupees per litre, நூத்தி பத்து ரூபாய் ஒரு லிட்டருக்கு வந்து.
அந்த பாலுக்கும் இதுக்கும் நீங்க வேறுபாடு சொன்னீங்க. அதன் காரணமாக தான் என்னோட பிரைஸ் வைஸ் கொஞ்சம் ஹையா இருக்கு, கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா?
ஆமா, உங்களுக்கு நாட்டு மாட்டு பாலுங்கிறது அதாவது நம்ம நாட்டு வகை, நம்ம தமிழ்நாடுக்கு உட்பட்டது காங்கேயம், முப்பலாஞ்சேரி இது மாதிரி மாடுகள். இதே ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அது மாதிரி இருக்கு. ஜெர்சி ஹெச்எஃப் மாடு வந்து பால் அதிகமா உற்பத்தி செய்யற காரணத்துக்காகவே நம்ம நாட்டோட வகைகள் எல்லாம் வந்து அழிஞ்சு வந்துட்டு இருக்கு. உண்மை அதோட பெனிஃபிட்ஸ் வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப அத இதோட பால் என்ன நல்லதுன்னு தெரிய வரும்போது எல்லாருமே என்ன வந்து நல்ல பால் வேணும், நல்ல சத்துள்ள பால் வேணும்னு சொல்லிட்டு நீ நாட்டு மாட்டு பால் வாங்க ஆரம்பிங்க.
தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு பால் தான் அந்த நாட்டு மாட்டு பால்.
நாட்டு மாட்டு பால் கண்டிப்பா
சரிங்க சார், உங்களுடைய ஃபார்ம் ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாங்களா?
கண்டிப்பா.
கன்றுகள் வந்து நீங்க விற்பனைக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்க
நம்ம ஃபார்ம்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா காளை மாடுகள் எல்லாத்தையும் வந்து ஸ்டட்புல்லா வந்து ரெடி பண்றோம். ஸ்டட்புல்னா வந்து இனப்பெருக்கத்துக்காக ரெடி செய்யற காளை.
ஆ ஆ
இந்த இன்செமினேஷனுக்காக வந்து நாங்க வந்து ஸ்டட்புல்ஸ் ரெடி பண்றோம். வாங்க நம்ம தோட்டத்தோட காளையை காட்டுறேன்.
நீங்க வெளியே வந்து இனப்பெருக்கத்துக்கு நீங்க கொடுப்பீங்களா காலையில?
காளையை வந்து நாங்க இனப்பெருக்கத்துக்காக விற்கிறோங்க.
ஆ ஆ விற்கிறீங்க. ஆ
அதாவது ஜென்ரலா நாட்டு மாடு கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கிறதால கிட்டத்தட்ட டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஏஐன்னு சொல்றாங்க, அதாவது ஆர்டிபிஷியல் இன்ஜெக்ஷன் வச்சுதான் வந்து இது பண்ற வேண்டிய சூழல் இருக்கு.
ஆ ஆ ஆ
ரெண்டு காரணம் என்னன்னா நல்ல நாட்டு மாடு கிடைக்கிறது இல்லை. இன்னொன்னு வந்து இதோட சப்புள் வந்து நல்ல ஹெல்த்தியா நல்ல லைனேஜோட வந்து இருக்கிறதால நம்ம வந்து ஸ்டட்புல்ஸா வெளில வந்து காலையை கொடுக்குறோம்.
காலை எவ்வளோ இருக்கு சார்?
ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு உங்க ரெண்டு காலை நம்ம வந்து
இனப்பெருக்கத்துக்கு எந்தெந்த ஊர்களுக்கு நீங்க கொடுப்பீங்க?
நம்ம த்ரூ அவுட் இந்தியா கொடுக்கறது தாங்க.
எவ்வளோ சார் சார்ஜ்?
காளையோட திறன் பொறுத்து, வயசு பொறுத்து.
இனப்பெருக்கத்துக்கு வந்து புல்லு தான் பயன்படுத்துறீங்க, அதாவது காலை தான் பயன்படுத்துறீங்க, நீங்க இன்ஜெக்ஷன் பயன்படுத்துறீங்க.
ஆமா, நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பயன்படுத்துறது.
ஒரிஜினலா வந்து இனப்பெருக்கத்தை நீங்க எப்படி பண்ணணுமோ அதான் நீங்க பண்றீங்க. அப்போ அந்த கன்றுக்குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
இப்போ அந்த பால்கள் வந்து பாத்தீங்கன்னா கறக்கக்கூடிய கறவை மாடுகள் எவ்வளவு இருக்கு சார்?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கறவை மாடுகள் இருக்கு.
கறவை மாடு. ஓகே. கன்று ஈனும் தருவாயில ஒரு முப்பது மாடுகள் இருக்குங்களா சார்?
கன்றை ஈனும் தருவாயில இன்னொரு பதினஞ்சுல இருந்து இருபது மாடு இருக்கு.
பதினஞ்சு. இப்போ மொத்தமா ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு எவ்வளவு லிட்டர் பால் கறக்கும்?
ஐம்பது லிட்டர் சுமார் நம்ம
ஈவினிங் ஐநூறு லிட்டர், காலையில ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பால் வந்து கிடைக்கும்.
காலையில
அப்போ ஒரு லிட்டர் வந்து நூத்தி பத்து ரூபானா நூறு லிட்டரும் போது பதினோராயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்குது இல்லைங்களா சார்? அப்படி எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பா. அதாவது டைரக்ட் டு கஸ்டமர்ஸ், நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து இப்ப நம்ம கிட்ட பால், நம்ம கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல ஹண்ட்ரட் பிளஸ் கஸ்டமர்ஸ்க்கு பால், நாட்டு மாட்டு பால் டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ
இந்த ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்மே வந்து ஏ டூ மில்கோட பெனிஃபிட், நாட்டு மாட்டு பாலோட சத்து புரிஞ்சு அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஆனா இந்த நாட்டு மாட்டு பால் பத்தி பெருசா வந்து என்ன யாருக்கும் வந்து விழிப்புணர்வு இல்லை.
விழிப்புணர்வு
கரெக்ட் நீங்க சொன்னது. ஸோ இப்போ நம்ம என்ன மார்க்கெட்டிங் பண்ணும்போது இதோட டிமாண்ட் அதிகமாகும். தற்சமயம் நமக்கு நூறு லிட்டர் பால் வருதுன்னா நம்ம சப்ளைக்கு போக வர எக்ஸ்ட்ரா பாலை வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பயன்படுத்தணும். அதாவது ஹெச்எஃப் ஜெர்சியில வந்து ஒரு ஐநூறு லிட்டர் பால் கறக்கிறதுக்கு நாட்டு மாடுகள் நூறு லிட்டர் பால் கறக்கிறதுக்கு ஈக்குவலா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா சார்? நம்மளுடைய மாடுகள் என்னென்ன அப்படின்றது காட்ட முடியுமா சார்? அதாவது கொம்புகள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கு, அந்த நாட்டு மாடுகளுக்கே உரித்தானதுன்னா
அதாவது பொதுவாகவே கொம்புகள்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுக்கு தாங்க ஒரு மூணு விஷயம் வந்து உகந்தது. ஒண்ணு வந்து நல்ல கொம்பு இருக்கணும், இன்னொன்னு வந்து திமிழுங்க. எந்த நாட்டோட நாட்டு மாடா இருந்தாலும் சரி கண்டிப்பா திமிழ் இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த கழுத்து கட்ட வர திசை. நாட்டு மாடோட ஃபீச்சர்ஸே வந்து இதுதான். இது வந்து உங்களுக்கு ஜெர்சி ஹெச்எஃப் மாடுல உங்களுக்கு தெரியாது.
சரி,
ஆனா ஜெர்சி ஹெச்எஃப் மாடு வந்து பன்னியோட செயற்கையா வந்து உருவாக்கப்பட்ட ஒரு பிரீட்.
எதோட சார்? பன்னியோட?
ஆமா, ஜெனட்டிக்கலி ஜெனட்டிக்லி மாடிஃபைட் பிரீடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓ ஓ
இது வந்து லேப் க்ரோன் பிரீட். அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி நம்ம ஹெச்எஃப் ஜெர்சி மாடு.
ஓ
மாட்டோட டிஎன்ஏவையும் பன்னியோட டிஎன்ஏவையும் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு breed. இது வந்து நமக்கு கூகுள்லயே வந்து நீங்க ஜஸ்ட் ஜென்ரலா வந்து சர்ச் பண்ணீங்கன்னாவே வந்து உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும்.
வந்து
இது வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல உருவாக்கப்பட்ட ஒரு வகை. பால்ல வந்து கொழுப்பு அதிகமா இருக்கணும், பால் அதிகமா உற்பத்தி செய்யணுங்கிறதுக்காகவே இந்த வகை வந்து உருவாக்கப்பட்டது.
இதுவும் ஒரு செயற்கை தன்மையாக தான் இருக்குது இல்லைங்களா சார்?
ஆமா,
அதாவது வெல்லம் தரீங்களா சார்? என்ன வெல்லங்க சார்?
அச்சு வெல்லம்
ஓ, இது மாட்டுக்கு கொடுக்கறதுக்கு என்ன காரணங்க?
மாட்டுக்கு பிடிக்குங்க. மாட்டு ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவோம்.
ஓ,
நமக்கு சாக்லேட்ஸ் மாதிரி மாட்டுக்கு வந்து நம்ம அது சாக்லேட் கொடுத்தா கூட சாப்பிடுவோம்னா அது நல்லது இல்லை.
ஆச்சு வெல்லம்.
அதனால
உங்களுக்கு வயது
டுவெண்ட்டி நைன்.
எந்த வயசுல இருந்து இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணீங்க?
இப்போ நாங்கள் இந்த தோட்டம் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம். தோட்டத்துல என்ன சார் பயிர்?
நம்ம தோட்டத்துல பயிருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மாட்டுக்கு தேவையான தீவனம் தான். நாங்கள் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வெரைட்டிஸ் ஆஃப் கிராஸ் வந்து கொடுக்குறோம்.
எல்லாமே மாட்டோட சத்துக்கு நியூட்ரிஷனுக்காக. ஒன்று வந்து பொதுவாக எல்லாரும் வந்து நேப்பியர்ன்ட்டு ஒரு வெரைட்டி, இது வந்து ஒரு கரும்பு டைப் வெரைட்டி. இது வந்து மாட்டுக்கு பில்லு. போக நம்ம வந்து வேப்ப இலை, முருங்கை இலை, அகத்தி இலை, மல்பெரி அதாவது பட்டுப்பூச்சி இலை, இதெல்லாமே வந்து மாட்டுக்கு ஆல்டர்னேட் டேஸ் வந்து நாங்கள் வந்து ஃபீட் பண்ணுவோம். இப்போ மல்பெரி லீவ்ஸில் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அதிகமாக இருக்கு. நீம் லீவ்ஸில் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கு. முருங்கை இலையில வந்து நியூட்ரிஷனு, அதுக்கப்புறம் கால்சியம், அகத்திலையும் அதே மாதிரி கால்சியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து தேவையான நியூட்ரிஷன் மாட்டுக்கு. இந்த கெமிக்கல்ஸ் வழியா அது கொடுக்காம நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்கா வந்து இயற்கை முறையில வந்து நம்ம மாட்டுக்கு.
பிடிச்சாங்கண்ணா.
சரி, இவன் வந்து கைலாஷுங்க. இவன் வந்து எங்க தோட்டத்தோட காளை.
ஓ, இது காளையா இது அப்படின்னு தெரியும்.
ஆமா, இவன் வந்து இது காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரீடுங்க.
ஓ
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ பேரு கங்கா. இது வந்து ஓங்கோல். இவ பேரு அன்னபூர்ணிங்க. இவ வந்து ராத்தின்னு சொல்லிட்டு ஒரு பிரீடுங்க. இவன் வந்து ரெட் சிந்தி அந்த பிரீடோட பேரு. இது வந்து கொஞ்சம் ரெட் சிந்திலே கொஞ்சம் கிராஸ். இவன் வந்து ராத்தி இந்த பிரீடு. இவன் வந்து காங்கேயம். இவன் காங்கிரஸ். இந்த கொம்பு காங்கிரஸ் இருக்கிற பிரீடு பார்த்தீங்கன்னா மாட்டு வகையிலேயே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பழமையான வகை இந்த காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்கிற பிரீடு வந்து பாகுபலி படமெல்லாம் பார்த்துருக்காங்க. நல்லா பெரிய பெரிய கொம்போட மாடு. அது எல்லாமே வந்து இந்த மாட்டை பார்த்து வந்த இன்ஸ்பிரேஷன். இதுக்கு இது பொதுவாகவே இந்த பிரீடை வந்து இப்போ பாகுபலி படம் கழிச்சு பாகுபலி மாடுன்னு கூப்பிடுவோம்.
சார், ஆனா நாட்டு மாடுகளுக்கு தான் அந்த ஒரு கோப உணர்வு ஜாஸ்தியா இருக்கு இல்லைங்களா? நான் நிறைய அந்த ஹெச்எஃப் ஜெர்சி தான் பார்த்திருக்கேன். முதல் முறையா சார் சொல்லி தான் வந்தேன். பயங்கரமா ஆக்ரோஷமா இருக்கிறது இங்க பார்க்கும்போது தெரியுது சார்.
அதாவது நாட்டு மாடு வந்து ஆக்ரோஷம் வந்து கூச்ச சுபாவம் வந்து ரொம்ப அதிகம். இதுவாகவே கிடையாதுங்க. நான் இப்ப ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்கிட்ட ஏன் ஒரு வாரமா வந்து வரல?
கோபம் வரல
அது மாதிரி ஒரு நமக்கு இருக்கிற எல்லா உணர்ச்சியும் வந்து நாட்டு மாடுக்கு ஒரு, அதாவது ஒரு சின்ன கதை இருக்கு.
இருக்கு.
பொதுவா அந்த காலத்துல வந்து வீட்டுக்கு ஒரு மாடு வந்து வச்சிருப்பாங்க.
இருக்கணும்.
இந்த மாடு வந்து பொதுவா வந்து இந்த ஓனர் தான் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து அந்த மாட்டுக்கு மாட்டுக்கு சாப்பாடு வைக்கும்போது இப்போ ஓனரை வந்து இந்த மாடு வந்து நக்கும், மோப்பம் பிடிக்கும், கொஞ்சம் எல்லாம் செய்யும். அது அப்படி பண்ணும்போது ஓனருக்கு என்ன தேவைங்கிறது அதுக்கு தெரிய வரும்.
உணர்வு வந்து கொண்டு வந்துடும்.
ஆமா, இது அதுக்கப்புறம் வெளியே மேய போகுது பார்த்தீங்கன்னா, அப்ப வந்து அது என்ன செடி, நான் அந்த சத்து தேவையான செடியை வந்து மாட்டு சாப்பிட்டு பால் வழியா வந்து ஓனருக்கு வந்து அந்த சத்து கொடுக்கணும். இது ஒரு சின்ன கதை, எவ்வளோ எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் கிர்ருங்க, எல்லாம் குஜராத்.
ஆ
இந்த கிர்ரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நெத்தி வந்து ப்ராடாக கொஞ்சம் இப்போ காங்கிரஸுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரைட்டு. அதே மாதிரி கிர்ருக்கு வந்து இது மாதிரி நெத்தி வந்து ஒரு ஸ்பெசிஃபிக். இவங்க எல்லாருமே கிர்ரு தான். நான் இது காங்கிரஸ் தாங்க.
இவங்கெல்லாம் காங்கிரஸ் தான்.
ஆமாங்க, கொம்பு பெருசா இருக்கிற எல்லா மாடுமே காங்கிரஸ் தாங்க.
ஓகே. ஓ, டச் பண்ண முடியுங்களாங்க சார்?
நீங்க தொட்டு பார்க்க
இல்லை சார், பரவாயில்ல. நீங்க தொடுறதே நான் தொடுற மாதிரி தான்.
எல்லாம் எல்லாம் கொஞ்சம்.
ஆக்ரோஷமா தான் இருக்குது.
ஆமா
எனக்கு அந்த பசுமாடு இருக்கு பாருங்க, அது வந்துட்டு நெருங்க கூட விட மாட்டேங்குது.
ஆமாங்க.
அந்த பக் கோவக்காரரு
அவ ரொம்ப ரொம்ப கோ கோவக்காரங்க. ஆமாங்க. அவ இப்போ கிடையாது, மா தோட்டத்துக்கு வந்த நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் ரொம்ப.
கோவமா தான் இருக்காப்ல.
ஆமாங்க.
நீங்க டச் பண்ண முடியுமா?
இல்லைங்க, நானும் தொட மாட்டேன்.
நீங்களே பண்ண மாட்டீங்களா சார்? ரொம்ப கோவமா இருக்கு மாடு.
அவ அப்பப்ப தொட விடுவா, அப்பப்ப தொட விட மாட்டேன்.
ஓ ஓகே சார்.
அதனால வந்து
நான் செட்டு வந்து எவ்வளோ சார் பரப்பளவு?
கரெக்டா தெரியலைங்க.
ஆ
இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் பக்கத்துல இருக்கு.
இருக்கும்.
Four thousand to five thousand square feet இருக்குங்க.
மாடுகளை ஃபேன் போட்டு கொஞ்சம் கூலிங்காக தான் வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க
அந்த பால் கறந்த நேரங்கள் போக நீங்க வெளியே.
ஆமாங்க. அதாவது கோயம்புத்தூர்ல இது என்ன கான்செப்ட்னாங்க, மாடை பொதுவா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் கட்டி வச்சிருந்தா அதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமா இருக்குங்க.
ஆ ம் ம் ம்
ஆமா, அதுக்காக என்னன்னா நம்ம வந்து காலையில ஒரு ஆறு மணி அளவுல வந்து மாட்டை வந்து திறந்து விட்டுருவோம்.
ஓ
அது வந்து அது ஃப்ரீயா வந்து வெளியில கிரேஸ் பண்ணிட்டு இருக்கும்.
ம்
திருப்பி நம்ம ஒரு ரெண்டு மணி அளவுல திருப்பி ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் மாதிரி மாடை திருப்பி ஷெட்டுக்கு வந்து நம்ம திறந்து விட்டா மாடே அதோட இடத்துக்கு வந்து வந்துருங்க.
ஓ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்காக குழந்தைய போல பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சாணங்கள்லாம் இருக்கு.
சாணம் வந்து ரெண்டு பர்பஸ். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாணத்துல இருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வகையான ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். அதுக்கு சாணம் நமக்கு தேவை. அதே மாதிரி கோமயம் வந்து பூஜா பர்பஸ்க்காக கோமயமும் வந்து தயாரிக்கிறோம். இது போக ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ், அதாவது பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், இது மாதிரி ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸாகவும் வந்து நம்ம இதை கன்வெர்ட் பண்ணுறோம்.
அதாவது மாட்டு சாணத்துல இவ்வளவு ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
அதாவது ஆதியில இருந்துங்க நான் சாணம்ங்கிறது தான் வந்து உரமே. இப்போ வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் நிறைய இருக்கு. ஆனால் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் நிலத்துக்கு சத்து ஊட்டுறதுனாலே வந்து அது மாட்டு சாணம்.
சரிங்க சார், நம்ம ப்ராடக்ட்ஸ் பார்த்துடலாங்களா சார்?
கண்டிப்பா
இப்போ ப்ராடக்ட்ஸ் பண்றதுக்கு நீங்க என்ன மிஷினரி பயன்படுத்திட்டு இருக்கீங்க சார்?
நம்ம ஒரு நாலஞ்சு வகையான மெஷினரிஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன சார்? மாடுகள் தவிடு புண்ணாக்கு தான்.
இதெல்லாம் தவிடு புண்ணாக்கு.
ஆஸ் யூஸ்வல் எல்லா மாடுகளுக்கும் கொடுக்கக்கூடிய தவிடு புண்ணாக்கு தான் நீங்களும் கொடுத்துட்டு இருக்கீங்களா சார்? நாட்டு மாடுகளுக்கும் வேற எதுவும்?
ஆமாங்க. இப்ப எங்கேயுமே வந்து தவிடு புண்ணாக்கே கொடுக்கறது இல்லைங்க.
ஆ ஆ சாணத்தை வந்து நீங்க தட்டி தட்டி வச்சிருக்கீங்களா சார்? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். வரட்டின்னு சொல்லுவாங்க.
வரட்டின்னு சொல்றதுங்க. வரட்டியை வந்து பொதுவா ஒரு நிறைய விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க.
ஆ ஓ
இது எல்லாமே வந்து வேஸ்ட்டுங்க, அதாவது உடஞ்சது வேஸ்ட்டை வந்து நாங்கள் ஆஷா வந்து கன்வெர்ட் பண்ணிடுவோங்க.
ஆ ஆ ஓ
ஆஷ் வந்து நிறைய விஷயத்துக்கு, வரட்டியோட சாம்பலை வந்து நாங்கள் நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
ஓ
ஆனால் பொதுவாக வரட்டின்ட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக சாணத்திலேயே வந்து ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து இதில் ட்ராப் இருக்குங்க.
ஓகே சார்,
இதே மாதிரி ரெண்டு விஷயம், இது வந்து உரமாகவும் பயன்படுத்தலாம், எரிபொருளாகவும் பயன்படுத்தலாங்க.
பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் அதுக்கு வந்து பணியாட்கள் நீங்கள் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாங்க, ஆமாங்க.
வரட்டி தட்டி வைக்கிறதுக்காக? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சார், இளைஞர்கள் வந்துட்டு உங்களை மாதிரி ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வர மாட்டேங்குது. உங்களுக்கு அந்த ஐடியா எப்படி தோணுச்சு?
நமக்கு வந்து ஒரு பேஷன் தாங்க நியூட்ரிஷன். இந்த எல்லாருக்குமே வந்து ஹெல்த் கான்ஷியஸான எல்லாருமே வந்து இந்த கொரோனா டைம்ல தான் வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க.
ஆ ப்ராப்ளத்துங்களை சந்தி ஆமாம்.
அப்போ வந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட பால் கம்பெனி, அதாவது ஒரு ஃபேக்டரியை வந்து விசிட் பண்றேன்.
ஆ ம் ம்
இந்த ஃபேக்டரியில எப்படி வந்து நமக்கு தினசரி பால் வருது எல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த விஷத்தை தான் குடிக்கிறோமா ஒரு தாட்டுங்க.
ம் ஆ ஓ ஆ Okay sir.
அப்போ வந்து நம்மளே நாட்டு மாடு வந்து பராமரிச்சு அந்த பால் நம்ம இதுக்கு இது பண்ணலான்ட்டு நம்ம அப்படியே வந்து மற்றவங்களுக்கும் அந்த நல்ல விஷயம் போய் சேரணும்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே சார், இப்போ இந்த மாட்டு சாணத்தை வச்சு இங்கே தயாரிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆமாங்க.
இது என்னென்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் விளக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க.
ஓ,
இது வந்து பஞ்சகவ்ய விளக்கு.
இது காய வைப்பாங்களாங்க சார்?
ஆமாங்க.
இது என்ன சார் இது?
இது சோலார் ட்ரையர்.
ஓ
அதாவது பொதுவாக காய வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் ஆகும்னா இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து இதுக்குள்ளே வந்து ஹீட்டு வந்து இது ட்ராப் பண்ணி வச்சிருவோம்.
ஆ ஆ காஞ்சிருங்களா சார்? ஆ ஓ
ஜஸ்ட் உள்ளே போனீங்கன்னாவே வந்து வித்தியாசம் தெரியும். இங்கே
ஆமாம், சூடாக இருக்குங்க சார். ஆமாம், வேறு மாதிரி இருக்குது சார். அங்கே இருக்கிறதெல்லாம் என்ன சார் இது?
அதெல்லாமே வந்து வரட்டியே தாங்க.
ஓ
அது வந்து நம்ம இந்த லாக்ஸ் ஃபார்மேட்ல வந்து அது பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
இது வந்து நம்ம கேம்ப் ஃபயர் கிட்டா வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்புக்கு போறீங்கன்னா கேம்ப் ஃபயர் போடுறதுக்கு கட்டை அதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க.
ம்
இதுல பத்து கட்டை வந்து பத்த வச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சு.
ஓகே. ஓ, விநாயகருடைய டாயும் நீங்கள் இதில் செய்கிறீங்க போல.
இது உங்களுக்கு பஞ்சகவ்யம்னா வந்து பொதுவா வந்து பஞ்சகவ்யம் வந்து கோமயம், பால், தயிர், நெய், சாணம், இது அஞ்சும் சேர்த்து செய்யறது தான் உங்க வந்து பஞ்சகவ்யம்.
ஆ ம் ம்
பொதுவாகவே வந்து உங்களுக்கு பஞ்சகவ்யம் ஆகட்டும் சாணம் ஆகட்டும் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிலீஸ் பண்ணும். இது வந்து சாணத்தோட ஒரு பெரிய ஃபீச்சருங்க.
ம் ம்
ஆன்டி ரேடியேஷன் ஸ்ட்ரிப்பா கூட சாணத்தை வந்து பயன்படுத்தலாம்.
ஓ
மொபைல் ஃபோனோட அந்த ரேடியேஷனை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு சாணத்துல வந்து கெப்பாசிட்டி இருக்குங்க.
ஓ
ஸோ இப்போ பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றும் போது உங்களுக்கு ஆக்சிஜன் எமிட் ஆகுறது ஒன்று, செகண்ட் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சார்ப் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிலீஸ் பண்ணுதுங்க.
ம் ம்
ஸோ இது வந்து ஒரு மெயின் ரீசன் பஞ்சகவ்ய விளக்கு ஏத்துறது. இது வந்து அது பின்னாடி இருக்கிற சயின்ஸ் மித்தாலஜி. நம்ம ஹிந்து ரிலீஜன்ல வந்து பஞ்சகவ்யத்துக்குன்ட்டு நிறைய சைட்டிங்ஸ் இருக்குங்க.
ம் சார், இப்போ இது எப்படி தயார் பண்றாங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது ஹைட்ராலிக் ப்ரெஸ் மிஷினுங்க.
ஓ
இது இந்த மிஷின்ல வந்து எல்லாம் டை பேசஸ் தான், பொதுவாக மோல்டு அந்த பேசஸ் தான்.
ம் ம் ஓ
ஸோ நம்ம வந்து அதில் பேட்டர் ஃபில் பண்ணி வச்சு வச்சு எடுக்கிறது தாங்க.
ம் ஓ இந்த விளக்கை வந்து நீங்க விற்பனைக்கு வந்து எங்க அனுப்புறீங்க சார்?
நம்ம த்ரூ அவுட் இந்தியா வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க.
ஓ ஆ
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஜா ஸ்டோர்ஸு, கோயில் எல்லாம் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆ ஓ ஓகே.
எங்கள் பிராண்ட் நேம் வந்து கோமயான்னு சொல்லிட்டு எங்கள் பிராண்ட் நேம்.
ஆ
அந்த பிராண்ட் நேம் கீழே வந்து எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரீட்டைல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் எல்லா எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குங்க.
ஆ ஆ இப்போ இந்த விளக்கு இருக்கு சார். இந்த விளக்கு வந்து எவ்வளவு கால அவகாசங்கள் நம்ம வச்சுக்கலாங்க, பயன்படுத்திக்கலாம்?
அதாவது ஒரு விளக்குங்கிறது அது ஏற்றும் போது அந்த விளக்கு மொத்தமா பஸ்மம் ஆயிடுங்க.
ஆ ஆ ஓ, ஒரே டைம் தான்.
ஒன் டைம் யூஸ் தாங்க. அந்த விளக்கு பஸ்மம் ஆகும்போது தான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்மோக் வந்து நம்ம வீட்டை வந்து பியூரிஃபை பண்றது.
ஆ ஆ ஆ ஓ
இந்த சாம்பலை வந்து நம்ம விபூதியா திருநீரா வந்து பயன்படுத்தலாம்.
ஆ பயன்படுத்திக்கலாம். ஓகே சார், இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு, அதுக்கடுத்து நம்ம கிட்ட ஊதுபத்தி.
ஆமாங்க, நம்ம அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்றோங்க.
ஆ ஓ என்னென்ன சார்?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து விபூதிங்க.
விபூதி. ஆ ஒரிஜினல் நாட்டுப்பாடுல.
நாட்டு மாட்டு சாண விபூதிங்கிறதே வந்து நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து செய்யறது தாங்க விபூதி.
ஆ விபூதி. ஓ
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வால் ஃப்ரேமுங்க.
ஓ
இதை இதை வந்து நீங்க வால் அப்படியே வந்து மாட்டிடலாம்.
ஆ
நான் சொன்ன மாதிரி சாணத்துக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து அப்சார்ப் பண்ற டெண்டன்சி நிறைய இருக்கு.
ஆ ஆ ஆ ஓ
நெகட்டிவ் எனர்ஜினா நம்ம பொதுவா என்ன சொல்றோம், திருஷ்டியை வந்து நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ ஆ ஓ ஓ
ஸோ இது நம்ம வீட்டில் மாட்டும் போது திருஷ்டி வந்து கண்ட்ரோல் ஆகும். அது வந்து ஒரு ரீசன், ஐதீகம் மாதிரி.
ஓ ம் ஐதீகமாக சொல்கிறேன்.
ஆ அதாவது நம்ம இது பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட்டு, இது வந்து பேசிக் இதுங்க.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஆ
இது கழிச்சு நம்ம இதை பெயிண்ட் பண்ணி பின்னாடி வந்து இதெல்லாம் மாட்டி என் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து hundred and twenty rupees per product கொடுக்குறோங்க.
ம் product. Okay, இது வந்துட்டு விபூதி.
நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க.
ஓகே ஓகே.
ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ்.
ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
தாராளமாங்க. நம்ம ஃபுல்லாக வந்து பி டு பியும் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு ஆ
ஸோ அது வந்து ஒயிட் லேபிளிங்கும் அவங்க வந்து பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே. விபூதியும் காமிச்சிங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் காமிச்சிங்க.
ஆமாங்க.
ஊதுபத்தியும் சாம்பிராணியும் மட்டும் கொஞ்சம் காட்டுங்க சார்.
நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணிங்க.
ஆ ஆ இதுதான் சாம்பிராணி இல்லைங்களா?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு இதுல என்ன இருக்கு ஏதுன்னு சொல்லிடுறேன்.
எப்படி யூஸ் பண்ணுறது சார்? ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் வந்து நம்ம பஞ்சகவ்யத்துல வந்து செய்யறதுங்க.
ஓ ம்
அதே மாதிரி ஃபில்லிங் உள்ள வந்து நாய்க்கடுகு, மருதாணி விதை, வெண்கடுகு, நாயுருவி, பச்சைக்கற்பூரம், இது மாதிரி ஃபுல்லா ஆர்கானிக் ஹர்ப்ஸ் மூலிகை தான் வந்து நம்ம இதுல வந்து லோட் பண்றதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ
ஸோ இது வந்து நமக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, திருஷ்டி ரெண்டு சைடையும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க.
ம் ஓகே. இந்த பாக்ஸோட என்ன ப்ரைஸ் வருது sir?
One twenty ருபீஸுங்க ஒரு பாக்ஸ்.
One twenty rupees. Once use பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது ஒன்ஸ் அந்த வீடே நறுமணத்தில் அப்படியே சூப்பராக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அவ்வளோதான் இல்லைங்களா?
அவ்வளோதான்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா nearly forty to forty five minutes வந்து உங்களுக்கு பர்ன் டைமுங்க.
அப்படியே இருக்கும் இல்லைங்களா? ஓகே. ஸ்மெல் அப்படியே வேற மாதிரி இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
என்ன ஸ்மெல் வருது உங்களுக்கு?
நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாம்பிராணியை காட்டிலும் இது ரொம்பவே சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கு.
பொதுவாக மார்க்கெட்ல வர சாம்பிராணி எல்லாமே வந்து ஃப்ராக்ரன்ஸ், அதாவது கெமிக்கல் பேஸ் பண்ணி நம்ம பண்றதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது எல்லாமே வந்து அந்த ஸ்மெல், இப்போ ஜாஸ்மின் ஆகட்டும் ரோஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கெமிக்கல்ஸ் தாங்க.
ஆ ஆ
அதை அதை வந்து அந்த சென்ட்டை வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
ஓ
நம்ம அது மாதிரி எதுவும் இன்ஜெக்ட் பண்ணாம நம்ம நேச்சுரல் ஹர்ப்ஸ், அதாவது பொதுவா உங்களுக்கு வேப்பலை வந்து ஒரு தனி ஸ்மெல் இருக்கு, அது பச்சை கற்பூரம்க்கு ஒரு ஸ்மெல் இருக்கு, கிழங்கு நிறைய கிழங்கு வகை இருக்கு, அந்த ஒரு ஒரு கிழங்குக்கு ஒரு ஒரு ஸ்மெல் இருக்கு.
ம் ஆ
அது மாதிரி செலக்டிவ் ஹர்ப்ஸை வந்து நாங்க இந்த இதுல பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே சார், ஊதுபத்தி காட்டிடுறீங்களா?
இது நம்ம கொசுவத்தி தானே?
கொசுபத்தி இருக்குங்களா?
ஆமாங்க. மெயினா வந்து இது கொசுபத்தி ஆர்கானிக்கா பண்றதுங்க.
ஆ ஆ ஓ ம் ஊதுபத்தி ஆ ஆ பயன்படுத்திங்க செய்கிறது.
இது வந்து நம்ம ஊதுபத்திங்க. இதுவும் வந்து பஞ்சகவ்யத்திலேயே வந்து நம்ம செய்ய செய்யறதுங்க.
ஓகே. ஆ இது ப்ரைஸ் வைஸ் எவ்வளோ வருது சார்?
இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து eighty five ருபீஸுங்க.
Eighty five rupees. Okay. கொசுபத்திங்கிறது
இது வந்து உங்களுக்கு கொசுவத்திங்க.
கொசுபத்தி அதாவது
கொசுவத்தி வந்து நம்ம கவுடங்கு வந்து செமி பர்ன்ட் கவுடங்குங்க.
ஆ ஆ
அதாவது பிளாக் கலர்ல ஹாஃப் பர்ன்ட் கவுடங்க வந்து இப்போ பொதுவாக கறி யூஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா, நாங்க அதுக்கு பதிலாக வந்து ஹாஃப் பர்ன்ட் வரட்டியை வந்து நாங்க யூஸ் பண்றதுங்க.
ம் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிறீங்க சார்.
ஆமாங்க.
அது போக நீங்கள் நெய், வெண்ணெய், ஸோ மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆ
நம்ம மில்க் ப்ராடக்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து பெருசா எதுவும் ஃபோக்கஸ் பண்றது கிடையாதுங்க.
ஓ ஆ ஆ
ஆர்டர் பேசிஸ்ல வந்து நாங்க நெய் மட்டும் வந்து ஆர்டர் பேசிஸ், அதாவது நீங்க இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒன் வீக் கழிச்சு நாங்க உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போங்க. பால் எங்களுக்கு எக்ஸஸ் எல்லாம் வந்து எங்க கிட்ட இருக்காதுங்க.
ம்
வர பாலை வந்து நாங்கள் நீங்கள் நல்ல நெய் வேணும், சுத்தமான நெய் வேணும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஆர்டர் இன்னைக்கு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ரெண்டு நாள் உங்களுக்கு பால் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து தயிராக்கி வெண்ணெயாக்கி கடைஞ்சு உங்களுக்கு வந்து நெய்யா நாங்கள் கொடுக்குறதுங்க.
ஓ ஓகே. இப்போ எல்லா ப்ராடக்ட்டுக்கும் தனித்தனியாக மெஷினரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க.
சரிங்க சார், நிறைய தகவல்கள் நிறைய நேரம் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ நம்மளோட லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க சார்.
தீத்திப்பாளையம் கல்லுக்கடை பிரிவுல இருக்கோங்க. நம்ம தோட்டம் பேரு M N M dairy farm. Contact number வந்து eight double seven eight zero four one double eight seven.
நன்றி sir.
Thank you sir.
M N M dairy farm வந்து இன்னைக்கு உள்ள நுழைஞ்சோன்னே நான் பார்த்த விஷயங்கள் வந்து என்னை பிரமிப்பா உருவாக்குச்சு. ஸோ சார் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு டீட்டெயிலாக சொன்னாங்க. நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம எந்த மாதிரி பயன்படுத்தினா நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லும் போது எனக்கும் சில விஷயங்கள் நமக்கு புரிஞ்சுது. ஸோ இந்த வீடியோவுடைய பயனை வந்து நீங்க அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒருத்தருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாருமே பயனடைவாங்க.
அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு கிடக்க ஒட்டுக்கோ கொடுக்குறது அது வந்து ரேட்டுக்கு தகுந்த மாதிரிண்ணா. நீங்கள் மூணு லிட்டருக்கு மேலே வாங்கினீங்கன்னா தொண்ணூறுரூவாண்ணா ரெகுலராக வாங்கணுண்ணா. அஞ்சு லிட்டரு வாங்கினீங்கன்னா அதே தான் தொண்ணூறுரூவா. ஒரு லிட்டரு வாங்குனீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அவர் தான் பால் பால் கறக்கிறவர்.
உங்க பேருங்க ஐயா?
சோஃபா.
எந்த ஊருங்க?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்.
தமிழ் நல்லா பேசுறீங்களா ஐயா?
நல்லா இதை கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
அப்படிங்களா? தமிழ்நாட்டுக்காரரா மாறிட்டீங்க போல.
ஆறு வருஷம் ஆச்சு நான் வந்து இங்க. ஆறு வருஷம் ஆகுது.
அப்படிங்களா? சாப்பிட்டீங்களா ஐயா?
ஆ ஆ எத்தனை மணிக்கு ரிட்டர்ன்? எத்தனை மணி, எவ்வளோ நேரம் ஆகும்?
எட்டு மணி ஆகுது.
நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க விருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளுடைய Insta page Siva Arun T V, அதையும் நீங்க ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.